சென்னை பனையூரில் உள்ள தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைமை அலுவலகத்தில் மாவட்ட செயலாளர்கள், IT wing நிர்வாகிகள் உடனான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்று வருகிறது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் மகேந்திரன். மகேந்திரன், வணக்கம். முழு விவரங்கள் என்ன?
தமிழக வெற்றிக் கழக மாவட்ட செயலாளர்கள் மற்றும் தகவல் தொழில்நுட்ப அணி நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் மற்றும் இந்த பயிற்சி பட்டறையானது தற்பொழுது அக்கட்சியின் பொதுச் செயலாளர் ஆனந்த் தலைமையில் பனையூர் அலுவலகத்தில் காலை முதல் தொடங்கி நடைபெற்று வருகிறது. சமீபத்தில் விஜய் தலைமையில் செயற்குழு கூட்டம் நடைபெற்றிருந்த நிலையில் விஜயின் பயண திட்டங்கள் குறித்த அறிவிப்பு அதில் வெளியிடப்பட்டிருந்தது. இந்நிலையில்தான் இந்த உடனடி மாவட்ட செயலாளர் ஆலோசனை கூட்டமானது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக 2 கோடி உறுப்பினர் சேர்க்கை இலக்கு என்ற இலக்கு வைத்துள்ள நிலையில் அது தொடர்பாக மாவட்ட செயலாளர்களுடன் ஆலோசனையானது மேற்கொள்ளப்படுகிறது. எவ்வாறு அந்த இலக்கை அடைய போகிறோம் என்பது குறித்து மாவட்ட செயலாளர்கள் மற்றும் தகவல் தொழில்நுட்ப அணியினருக்கு இந்த பயிற்சியானது கொடுக்கப்படுகிறது. அது மட்டுமின்றி வீடு வீடாக சென்று உறுப்பினர்களை சேர்ப்பது குறித்தும் அறிவுறுத்தலானது வழங்கப்படுகிறது. தகவல் தொழில்நுட்ப அணியினர் மடிக்கணினியுடன் இந்த ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்றிருக்கின்றனர். நேற்று IT wing மகளிர் அணி வழக்கறிஞர் அணி நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டமானது நடைபெற்ற நிலையில் இன்று மாவட்ட செயலாளர்கள் மற்றும் தகவல் தொழில்நுட்ப அணியின் நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டமானது தற்பொழுது நடைபெற்று வருகிறது. இதில் குறிப்பாக my TVK என்கிற பெயரில் புதிய செயலி ஒன்று அறிமுகம் செய்ய இருக்கின்றனர். இந்த செயலியின் பயன்பாடுகள் குறித்து அந்த மாவட்ட செயலாளர்களுக்கும் தகவல் தொழில்நுட்ப அணியினருக்கும் விளக்கமானது அளிக்கப்படுகிறது. அந்த செயலியை எவ்வாறு பயன்படுத்துவது, செயலியின் பயன்பாடுகள் என்னென்னவென்று அவர்களுக்கு பயிற்சியானது இந்த பயிற்சி பட்டறையில் வழங்கப்பட்டு வருகிறது.